வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ராஜலட்சுமி அம்மா வந்து எல்லா பூஜை ஏற்பாடும் வந்து பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து நந்தினி வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. எதுக்காக வந்திருக்கிற எல்லாரு காலையும் விழுந்து பாத பூஜை செய்யணுமா, அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணான்னு நந்தினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது பாட்டி மாடியில் இருக்காங்க, அதான் கையில் தான் அடிபட்டிருக்குல்ல, இந்த விஷயத்த சொல்லி சொல்லியே ஒரு இழிச்சவாய் தான் இருக்கால்ல, அவள்கிட்ட வந்து ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணுன்னு சொன்னோன்னே பாரதி எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே அலமேலு பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன உதவிமா செய்யணும், உன் பாட்டிக்கிட்ட கேட்டு எதுவாக இருந்தாலும் செய், அதுக்கப்புறம் நீ உங்கள் பாட்டிக்கிட்ட வந்து பாரதி தான் எல்லாம் செஞ்சான்னு சொல்லி கோத்து விட்டுட்டேன்னா அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டோம், எப்படி சொல்ல முடியும், கையில் தான் இது மாதிரி இருக்குல்ல, இதுவும் நீங்களே செய்யுங்கன்னு சொன்னோன்னே அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே நீயே பண்ணு பாரதி அப்படின்னு நம்ம ஆதியும் சொல்லிடுறாங்க. ஆதியோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதான் அவளே பண்ணுறேங்கிறாள், நீங்கள் ஏன் பாட்டி தடுக்கிறீங்க, யாருக்கு என்ன பாக்கியம் இருக்கோ அவங்க தான் அதை செய்ய முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வந்து அவங்க எல்லாருக்கும் பாத பூஜை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்றாங்க. முடிச்ச உடனே நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து பூஜையில் வந்து கலந்துக்கங்கன்னு சொன்னோன்னே சாமியை வந்து கும்பிட்டுட்டு எல்லாரும் வந்து பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணோன்னே அவங்க முன்னாடியே வந்து பாட்டு பாட தெரியுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே மித்ரா வந்து எனக்கு எதுவும் தெரியாதே பாட்டு பாடுறதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது பாட்டு தானே யார் வேணாலும் பாடலாம், பாரதி நீங்களே பாடுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி ஜஸ்ட்டு ஒரு பாட்டு தானே, யார் பாடுனா என்ன, நான் வந்து சாமியை கும்பிட்றேன், நான் சாமி கும்பிட்றப்போ ஒரு பாட்டு கேட்கணும் அவ்வளோதானே, என்னது மித்ரா செய்கிறதே சரியில்லையே சொதப்புறாளே, சரி இதனால என்ன பாரதி பாடுமான்னு சொன்னோன்னா அப்படியே அவங்க வந்து முன்ன நின்று பாடிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ரசித்து ஆதி, அலமேலு பாட்டி, லட்சுமி அம்மா எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியே தெரியுது நம்ம ராஜலட்சுமி பாட்டிக்கு. சரி வந்திருக்கிற எல்லாருக்கும் நம்ம எல்லாம் வந்து கடமையெல்லாம் செய்யலாம், வாழை இலை வந்து போடுமா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம பாரதி தான் வாழை இலை எடுக்கிறாங்க. ஏய் எந்த வேலையும் நீ பாரதி நீ செய்யவே கூடாது, மித்ரா நீ எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்க, இதுக்கும் உனக்கு இன்னொரு ஆள் தேவையா, எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்னு சொன்னோன்னே 20 பேர் வந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வாழை இலை போட்டுட்டு அப்படியே ஸ்வீட்டு இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து வைக்கிறாங்க. வச்சு முடிச்ச உடனே சாம்பார் வாளி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா, நீ தான் தூக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே கொதிக்க கொதிக்க எடுத்துகிட்டு வராங்க. சாம்பார் வாளி லைட்டாக கையில் பட்ட உடனே வேகமாக போய் பாரதி வந்து அந்த சாம்பார் வாளியை பிடிச்சிடுறாங்க, இல்லாட்டி கீழே போட்டிருப்பாங்க. உடனே பாட்டி நம்மளாலலாம் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது, நான் தான் சமைச்சேன், அவளே வந்து பரிமாறியட்டும், என்னால் முடியல பாட்டி அப்படின்னு சொல்லும்போது மித்ரா என்ன மித்ரா சொல்கிற, இல்லை பாட்டி கையில் பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கையை காட்டினோன்னே சரி என்னமோ பண்ணு, நீ தானே சமைச்ச ஆமாங்கிற மாதிரி இன்னமும் போய் சொல்லிடுறாங்க. வந்திருக்கிற எல்லாருக்கும் அப்படியே வந்து ஒரு ஒரு பொருளாக வந்து எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. சாம்பார், ரசம், குழம்புன்னு அவங்க எல்லாருக்கும் வந்து பரிமாறி முடித்து அவங்கள எல்லாரையும் திருப்தியாக வந்து சாப்பிட வைக்கிறாங்க. சாப்பாடு எப்படி இருக்குன்னு ராஜலட்சுமி பாட்டி கேட்ட உடனே சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது, பரவாயில்ல இந்த விஷயத்துலையாவது என் பேத்தி வந்து சாதிச்சிட்டான்னு சொல்லி அந்த இடத்துல ராஜலட்சுமி பாட்டி வந்து மித்ரா தான் சமைச்சோன்னு நினச்சிக்கிட்டு புகழ்கிறாங்க.
சரி சாப்பிட்டு முடிச்சாச்சுல, எல்லாருக்கும் நீ தாம்மா வந்து தாம்பூலத்தட்டில் வெத்தலை பாக்கு பூ பழம் ஜாக்கெட் பிட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுமா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்தையும் வந்து கொடுக்கலான்னு இருக்கிறப்ப அவங்களால தூக்க முடியல. அப்படியே வந்து தாம்பூலத்தட்டை வந்து திருப்பி கீழே வந்து போட்டுறாங்க. என்ன மித்ரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அதான் அவங்களால எதுவும் செய்ய முடியலல்ல பாட்டி, அவங்களே செய்ய சொன்னால் இது மாதிரி தான் வந்து தடுமாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல பாரதியே எல்லாமே தரட்டும், இவங்களால தான் எல்லாமே நல்ல விதமாக வந்து காரியம் எல்லாமே நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். எதனால் சொல்கிறீங்க? பாத பூஜை பண்ணது கூட இவங்க தானே அப்படின்னு சொல்லி வந்தவங்க எல்லாரும் மித்ராவை மாட்டி விட்றாங்க. ஓ பாத பூஜை கூட பண்ணலையா பாட்டி, கையை பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்லும்போது செம்மையாக வந்து கோபம் வருது ராஜலட்சுமிக்கு அந்த இடத்துல. இருப்பினும் எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக நிற்கிறாங்க. சரி நீயே குடுமா, வந்தவங்கள ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாதுன்னு அலமேலு பாட்டி சொன்னோடனே பாட்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு ராஜலட்சுமிகிட்ட கேட்குறாங்க. சரி கொடுன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அவங்களே வந்து கொடுக்குறாங்க. நீ ரொம்ப சந்தோஷமாக தீர்க்க ஆயுசோட நிம்மதியாக இருக்கணுமா புருஷன் குழந்தை குட்டியோட அப்படின்னு வந்தவங்க எல்லாரும் பாரதியை தான் வந்து வாழ்த்துறாங்க. இவங்க கை முடியலன்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு மருந்து தடவிட்டு இருக்காங்க. நம்ம நந்தினி வந்து மித்ராக்கு என்ன செய்யறதுனே தெரியலையே, பாட்டிக்கு மட்டும் சமைச்சதும் பாரதி தான் தெரிஞ்சிச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கேட்ட உடனே அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. நீ இன்னமும் திருந்தவே இல்லையா? இன்னைக்கு காலையில் கிச்சன் பக்கம் போய் எல்லா வேலையும் செஞ்சது யார் எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி செமையா கோவத்தோட கேட்கும்போது, மன்னிச்சிரு பாட்டி, எல்லாமே பாரதி தான் செஞ்சா, பாரதி தான் சமைச்சா சரி, பாரதி தான் பூஜை பண்ணா பாத பூஜை, பாரதி தான் சாமி பாட்டு பாடினா, பாரதி தான் வந்தவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினா, பாரதி தான் வந்தவங்களுக்கு மரியாதை செஞ்சு வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் கொடுத்தா, பாரதி வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டா. அப்போனா இந்த பூஜை எதுக்கான பண்ணதுன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? உன் கல்யாணத்தில் எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் இப்படி எல்லா ஏற்பாடும் பண்ணேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் சமைச்சோம், அது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை, அதனால தான் இப்போ நம்ம பாரதி வச்சு சமைக்கலான்னு நான் தான் ஐடியா கொடுத்தேன்னு நந்தினி வந்து சொல்கிறாங்க. ஏண்டி ஏண்டி எல்லாரும் இப்படி இருக்கீங்க? நீ மட்டும் சொல்லியிருந்தனா என் பேத்திக்காக நான் சமைச்சிருந்தா அது ஒன்று தானடி சேரும். ஏதாவது ஒன்று தெரியலனா சொல்ல வேண்டியதானே. இப்போ என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது. பாரதியை நான் உண்டுலன்னு ஆக்குறேன், தயவு செஞ்சு அப்படியெல்லாம் எதுவும் கேட்காத. ஏன்னா நான் போய் கெஞ்சினதுனால தான் அவங்க செஞ்சாங்க, அவங்களா எதுவும் செய்யவே இல்லை. அப்போனா சாமியோட முழு ஆசீர்வாதமும் பாரதிக்கு தான் அமைஞ்சிருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. நீயா எதுவும் செஞ்சு கிழிக்கலை அப்படி தானே? என்ன பாட்டி இப்படியெல்லாம் வந்து பேசுகிற? உன்னோட செல்ல பேத்தி தானே நான். ஏண்டி இல்லைன்னு சொல்லுவேனா இல்லையா? அதுக்குன்னு நீ பண்ணுற எல்லா கூத்துக்கும் நான் வந்து ஆமாஞ்சாமின்னு போட முடியாது. இப்படி நடந்துருச்சே கடவுளே, என் பேத்திக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கை கிடைக்கணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். மாப்பிள்ளையிலேருந்து பொண்ணுலேருந்து எல்லாம் வந்து நல்லா இருக்காங்க, அவங்கள தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒன்று சேர்த்து வச்சிருங்கன்னு சொல்லி பூஜையில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
சுதாகர் வராங்க. என்னாச்சு, பாட்டி வந்து இவ்வளோ கோவத்தில் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைண்ணா இன்றைக்கி ஒரு தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. மித்ரா, என்ன மித்ரா, என்ன நடந்தாலும் நீ ஆதியை விட்டு கொடுப்பியா? விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா நீ தானே எல்லாமே வந்து முன்னே நின்று பண்ணியிருக்கணும். சரி சமையல் வந்து செய்ய வரல, ஓகே கஷ்டம், வந்தவங்களுக்கு உன் கையால் எல்லாமே வந்து செஞ்சுருக்கலாம்ல, அது கூட உனக்கு என்ன நோவுதா அப்படின்னு சொல்லி சுதாகரும் திட்டுறாங்க. பாட்டிக்கு எந்த உண்மையும் தெரியல, அதுக்கே வந்து உன் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி பூஜை ரூமில் வந்து போனவங்க 2 மணி நேரம் ஆகியும் வெளியில் வரவே இல்லை, மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதி யார் என்ன ஏதுன்னு தெரியுது. இப்போ கல்யாணம் நடக்க வேண்டிய இடத்துல அவங்க எல்லாருக்கும் வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா பாரதிக்கு, அப்போனா பாரதிக்கும் ஆதிக்கும் தான் திருப்பி வந்து மாங்கல்யம் நடந்துருச்சுன்னா நீ என்னடி பண்ணுவ அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து கண்ணா அப்படின்னு திட்டும்போது, இந்த விஷயம் மட்டும் பாட்டிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமியை குதிக்கிறாங்க. ஆனால் புரியுதுண்ணா, இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியலையே, எல்லாமே வந்து அவளுக்கு சாதகமாக வந்து அமைஞ்சிருச்சுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மித்ரா ஃபீல் பண்ணி அழுவும்போது, சரி சரி அழுவாத, நீ அழுத எனக்கு பிடிக்காது தெரியுமில்ல, சரி சமாளிப்போம், ஆனால் பாட்டிங்க மட்டும் எதுவும் தெரியாமல் பார்த்துக்கணும், அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளோதான், நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, நம்ம ஆதியையும் அதுக்கப்புறமேட்டுக்கு நீயும் ஒன்று சேர முடியாது, அவங்க 2 பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு நேர்மையும் சத்தியமும் ரொம்ப முக்கியம், எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுதாகர். அப்பாடா, எது எப்படியோ பாரதி, உன் கையால் தான் எல்லாமே வந்து நடக்கணும்னு எழுதியிருக்கு போல இருக்கு, அது யாராலையும் மாற்ற முடியாது. பாரு, கடைசி நேரத்தில் அவளுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினச்சிட்டு போகிறா, நீ வந்து ஆதிக்கு பக்கத்தில் வந்து நிற்க போகிற, எல்லாமே உனக்கு தான் நல்லது நடக்க போகுது, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லும்போது சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல நம்ம பாரதி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.